நாம எங்க பிறக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பவன் அவன்தான் நாம எப்படி பிறக்க வேண்டும் என்று தீர்மானிப்பதும் அவன்தான் அவன் நினைக்கலாம் அப்பா அம்மாவால பிறந்தோம் அப்படியே வச்சுக்கலாம் ஆனா அப்பாவும் அம்மாவும் இது எப்படி பிறக்கணும் தீர்மானிக்க முடியாது அவன் தான் மாடா பிறக்கணுமா மனுஷனா பிறக்கணுமா பொண்ணா பிறக்கணுமா ஆனா பிறக்கணுமா திருப்பூர்ல பிறக்கணுமா அமெரிக்கால பிறக்கணுமா அது அவன் தான் நம்ம இஷ்டப்படி பிறக்கிற இடம் பிறப்பும் இறப்பும் பிறர் அவன் பார்த்து அட்ரஸ் எழுதி அனுப்புற நீ திருப்பூர்ல இந்த தெருவுல இத்தனை நம்பர் வீட்டுல இந்த முதலியா இருக்கு பண்டாட்டிக்கு போய் ஆண் குழந்தையா பிறந்த நாசமா தான் எழுதி அனுப்புறான் நாம நாமிக்கலாம் அதுக்கப்புறம் நம்ம தேடிக்கிறதுல இல்ல ஜாதியா அவன் தான் அனுப்புறான் நீ பறக்கிற பறவையா அல்லது நடக்கிற மிருகமா ஊருகிற பாம்பா அல்லது நிக்கிற மரமா நினைக்கிற மனுஷனா அந்த ஜாதியா அவன் தான் பறவை ஜாதியா மிருக ஜாதியா மனித